தமிழ்நாட்டில் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் படப்பிடிப்புகள் நிறுத்தம். ஆகஸ்ட் பதினாறு முதல் புதிய படங்களுக்கு பூஜை இல்லை. தயாரிப்பாளர் சங்க கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். கட்டுக்கடங்காமல் செல்லும் நடிகர், நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களின் ஊதியத்தை மறுசீரமைக்க திட்டம். இது சமீபத்திய செய்தி. இது ஒரு அபத்தமான செயல். நடிகர்களின் சம்பளத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் பெரிய நடிகர்களை அழைத்து ஒருங்கிணைத்து பேசி ஒரு சுமூகமான முடிவெடுக்க வேண்டும். தெலுங்கு, இந்தி போன்ற திரைப்பட உலகத்தில் லாபத்தில் பங்கீடு, அதாவது ப்ராஃபிட் ஷேர் என்று ஆங்கிலத்தில் சொல்வோமே, அதேதான். முதலில் ஒரு அட்வான்ஸ் தொகையை மட்டும் பெற்றுக்கொண்டு வியாபாரத்தில் பங்கு பெற்றுக் கொள்வது. இதனை ஆரம்பித்தது முதன் முதலில் Super Star Rajinikanth அவர்களே. அதே போல செய்யக்கூடிய தைரியம் இன்றைய இளம் நடிகர்கள் யாருக்கும் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த திரைப்பட வேலை நிறுத்தம் என்பது பெரிய நடிகர்களையோ நடிகைகளையோ எந்த விதத்திலும் பாதிக்காது. இது ஒரு ஈகோ பிரச்சனையாகத்தான் அமையும். இதில் நேரடியாக பாதிக்கப்பட போவது தினக்கூலியாக வேலை செய்யக்கூடிய பல்லாயிரக்கணக்கான லைட்மேன்கள், உதவி இயக்குநர்கள், உதவி ஒளிப்பதிவாளர்கள் மாத்திரமே. இந்த வேலை நிறுத்தத்தால் பெரும் நடிகர்கள் மற்றும் பெரிய தொழில்நுட்ப கலைஞர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட போவதில்லை. அவர்கள் இந்த வேலை நிறுத்த காலத்தில் வெளிநாட்டு சுற்றுலா சென்றுவிட்டு அது பற்றியும், வீட்டில் பிரியாணி சமைத்தது பற்றியும், தனது பிள்ளைகளை பள்ளிக்கு அழைத்துச் சென்று வந்தது பற்றியும் பெருமை பேச பயன்படுத்திக் கொள்வார்களே தவிர எந்த பாதிப்பும் அவர்களுக்கு ஏற்பட போவதில்லை. ஏன் இந்த வேலை முடக்கம் ஸ்ட்ரைக் தமிழ் திரையுலகில் மட்டும் நடைபெறுகிறது என்றால், தமிழில் ஒரு கதையை தேர்ந்தெடுக்கிற தைரியம் தயாரிப்பாளர்களிடம் இல்லை. அவர்கள் நடிகர்களை வைத்து மேலும் மேலும் சூதாடி அழிந்து போகிறார்கள். தற்போதைய திரையுலகில் லைக்கா போன்ற நிறுவனம் தமிழ் சினிமாவில் இருந்து வெளியேறப் போவதாக ஒரு பேச்சு அடிபடுகிறது. இது எந்த விதத்தில் உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு பெரிய நிறுவனம் வெளியேறுவது என்பது உண்மையில் பெரிய நடிகர்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஏனெனில் அவர்களுக்கு அடுத்து வேறு சில பெரிய நிறுவனங்களும் வெளிநாட்டு பண முதலாளிகளும் காத்திருப்பார்கள். ஆனால் ஒரு நிறுவனமோ ஒரு தயாரிப்பாளரோ இந்த தொழிலை கைவிடும் போது இதையே நம்பியிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கப்படுகிறார்கள். இதற்கு ஒரே தீர்வு, தயாரிப்பாளர்கள் நடிகர்களை நம்பாமல் கதையையும் திரைக்கதையையும் நம்பி அதில் முதலீடு செய்து அதில் வெற்றி பெற வேண்டும். தயாரிப்பாளர்கள் ஸ்டார்களின் காலை பிடித்து கால்சீட் வாங்காமல் கதைகளை தேர்வு செய்து அவைகளுக்குரிய ஸ்டார்களை உருவாக்கி ஸ்டார் மேக்கர் என்று ஒரு அந்தஸ்தை பெறுபவர்கள் மட்டும்தான் இனி தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளர்கள் என்ற பெருமையுடன் தலை நிமிர்த்தி நடக்க முடியும். மற்றபடி என்னை பொறுத்தவரையில் இந்த வேலை நிறுத்தம் ஒரு அபத்தமான முடிவு.